கல்வியில் சிறந்து வாழ்வில் உயரிய இடத்தை அடைய வேண்டும். அத்தகைய இடத்தை அடைய மாணவர்களுக்கு கல்வி மட்டுமே உறுதுணையாக இருக்கும். மாணவ மாணவிகள் கல்வியிலும் பிற துறைகளிலும் மேன்மை அடைந்திட தேவையான அனைத்து நடவடிக்கை உட்கட்டமைப்பு வசதிகளை தமிழக அரசு ஏற்படுத்தும். மதுரையில் அமைச்சர் மூர்த்தி பேச்சு. மதுரை மாநகராட்சி பழங்காநத்தம் நாவலர் சோமசுந்தர பாரதியார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள், நூலக கட்டிடம் மற்றும் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கூடுதல் வகுப்பறை கட்டிடங்களை மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார் அவர் தலைமையில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் திறந்து வைத்தார்கள். இந்நிகழ்வில் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் அவர்கள் முன்னிலை வகித்தார். அமைச்சர் மூர்த்தி பேசியதாவது: மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் உத்தரவின் பேரில் தமிழக அரசு எண்ணற்ற திட்டங்களை ஏற்படுத்தி அதனை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சிறந்த கல்வியை வழங்கிட பள்ளி கல்வித்துறை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பாட புத்தகங்கள், மிதிவண்டிகள், கல்வி உபகரணங்கள், சீருடைகள், காலணிகள், இலவச பேருந்து பயண அட்டை மற்றும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மதுரை மாநகராட்சி மண்டலம் 5வது வார்டு எண் 74 பழங்காநத்தம் காவலர் சோமசுந்தர பாரதியார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் 74.50 லட்சம் மதிப்பீட்டில் 4 கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள், அப்பள்ளி அருகில் ரூபாய் 7.50 லட்சம் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட நூலக கட்டிடம் மற்றும் பழங்காநத்தம் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் ரூபாய் 71.50 லட்சம் மதிப்பீட்டில் 4 கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் என மொத்தம் ரூபாய் 1.53 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் பயன்பாட்டிற்கு இன்று கொண்டு வரப்பட்டது. இதுபோன்ற தமிழக அரசால் வழங்கப்படும் எண்ணற்ற சிறப்பு திட்டங்களை மாணவ மாணவிகள் நல்ல முறையில் பயன்படுத்தி கல்வியில் சிறந்து வாழ்வில் உயரிய இடத்தை அடைய வேண்டும். அத்தகைய இடத்தை அடைய மாணவர்களுக்கு கல்வி மட்டுமே உறுதுணையாக இருக்கும். மாணவ மாணவிகள் கல்வியிலும் பிற துறைகளிலும் மேன்மை அடைந்திட தேவையான அனைத்து நடவடிக்கை உட்கட்டமைப்பு வசதிகளை தமிழக அரசு ஏற்படுத்தும் என மாணவ மாணவிகளிடம் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் துணை மேயர் நாகராஜன், கல்விக்குழு தலைவர் ரவிச்சந்திரன், துணை ஆணையாளர் ஜெயினுலாப்தீன், கல்வி அலுவலர் ஜெய்சங்கர், மாமன்ற உறுப்பினர் சுதன், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உட்பட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
ஊடகத்துறை நண்பர்களே, என் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம்.
அதாவது எவ்வளவு சேவை செய்திருந்தாலும் என்ன பணி செஞ்சிருந்தாலும் நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய தமிழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் முதல் முக்கியத்துவம் கொடுக்கிறது படிப்புக்கு தான். அதுலேயும் மாணவி மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த பள்ளிக்குத்தான் அதிக முக்கியத்துவம் தந்து அவர்கள் படித்து வருங்காலங்களிலே உங்களை நீங்களே நிலைநிறுத்திக்கக்கூடிய அந்த நிலைமையை உருவாக்கி தருபவர் நம்முடைய முதலமைச்சர். இன்னைக்கு மாநகராட்சி தனியார் பள்ளியில தான் படித்தா தான் டாக்டராகவோ இன்ஜினியரோ ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ் ஆக முடியும் என்ற நிலைமையை இன்றைக்கு அரசு மாற்றி இன்றைக்கு மாநகராட்சியினுடைய சுப்பிரமணிய பாரதியார் பள்ளியில படித்த மாணவிகள் இன்றைக்கு 2 பேர் மெடிக்கலுக்கு சென்றிருக்காருன்னா பள்ளியினுடைய தரம், படிப்பினுடைய தரம் உயர்ந்திருக்கிறது. நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ இப்போது வருகிற போது கூட இன்னும் ஒரு சில அடிப்படை தேவைகள் கேட்டிருக்கிறார்கள். அதையும் முடிந்த அளவுக்கு இப்போதே இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உடனடியாக அதை ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறார்கள். தவிர்க்க முடியாத காரணத்தினால் நம்முடைய மாநகராட்சியினுடைய ஆணையர் இதில் கலந்து கொள்ள முடியவில்லை. அவர் இன்று நாளை வந்து விடுவார். வந்தவுடனே இந்த பணியையும் உடனடியாக துவக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதையெல்லாம் செல்வதற்கு காரணம் என்ன வேண்டுமானாலும் நீங்கள் படிப்பதற்கு உங்களுக்கும் வசதியோடு அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் தேவையையும் பூர்த்தி செய்யக்கூடிய அரசு நம்முடைய அரசு. ஏன்னா படிக்கிறவருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தகுந்தவாறு நிதியை ஏறத்தாழ 40,000 கோடி ரூபாய்க்கு மேல பள்ளிக்கு படிப்பதற்கு, அதை போல கல்லூரிகளுக்கும் இன்றைக்கு அரசு தனித்தனியாக இன்றைக்கு அமைச்சர்களை உருவாக்க மட்டுமல்ல நிதியையும் ஒதுக்கி அதற்கான பணியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்பதனை நீங்கள்லாம் அறிவீர்கள். உள்ளபடியே நாங்கள் கட்டிடம் திறப்பதற்கு வந்ததாக இருந்தாலும் கூட உங்களையெல்லாம் பார்க்கிற போது உள்ளபடியே பெருமையாக நம்முடைய ஆட்சி என்று சொன்னேன். இன்னைக்கு தனியார் தான் படிக்க முடியும்னு இல்லை, நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய பழங்கானத்தமாக இருந்தாலும் மாடக்குளமாக இருந்தாலும் அருகிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அங்கேயே படித்து அங்கேக்குள்ளே செல்லக்கூடிய வசதியை இன்றைக்கு செய்து தருவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்று சொன்னால் நீங்கள் அலையக்கூடாது, இங்கிருந்து படிப்பதற்காக வெகு தூரம் செல்லக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு உங்களுக்கு அருகிலேயே இந்த வசதிகளையே செய்து கொடுப்பதற்கு மட்டுமல்ல தேவையான வசதிகளையும் செய்து தந்து வருங்காலத்தில் இன்றைக்கு அரசு பள்ளிகள், அரசுனுடைய பள்ளிகள் தான் இன்றைக்கு மாநகராட்சி பள்ளிகளும் அதோடு சேர்ந்து எல்லா பள்ளிகளும் படிக்கக்கூடிய மாணவிகள் மாணவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே முன்னுதாரணமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். இன்னைக்கு படித்து தேர்ச்சி செய்வதில் 70% 100%னா அதில் 60-70% பேர் பெண்கள். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு வேலை வாய்ப்புல வரக்கூடிய வேலை பெற்று தேர்ச்சி பெற்று வருபவர்கள 70% மேல பெண்கள். பெண்கள் மட்டும் இல்லை சகோதரிகளே, இப்போது படித்துவிட்டு சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொடுத்தாலும் திருமணம் செய்து கொடுத்ததற்கு பின்னால் அவர்கள் குழந்தைகளோடு இன்றைக்கு அரசு தேர்வுகளில் எழுதி வேலை வாய்ப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்பதனை நாங்கள் எல்லாம் காண முடிகிறது. ஏனென்று சொன்னால் அந்த அளவிற்கு படிப்பு மேல் அக்கறை கொண்டு தன்னுடைய குடும்பங்கள் மட்டுமல்ல, தான் தன் குடும்பத்தை காப்பாற்றுவதோடு தன் குழந்தைகளையும் படிக்க வைக்க வேண்டும், அவர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்கு இந்த கல்வி மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது என்பதனை நான் இந்த நேரத்தில் உங்களை தெரிவித்து, சொத்தெல்லாம் எப்போதும் நிரந்தரம் அல்ல. உங்கள் அறிவுத்திறமை நீங்கள் படித்துக் கொண்டால் யாருடைய தயவும் தேவையில்லாமல் நீங்கள் உங்கள் சொந்த காலிலே நிச்சயமாக நிற்கக்கூடிய சூழ்நிலையை ஆசிரியர் பெருமக்கள் உருவாக்கி தருவார்கள். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அத்தனைக்கும் அரசு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நூலகம் மட்டும் இல்லை, மாநகராட்சியில் வந்து நம்ம அரசு வந்ததுக்கு பின்னுக்க இந்த பழங்காநத்தத்தினுடைய பழங்காநத்தம் பகுதி, அது போல மாடக்குளம் பகுதிக்கு இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் அரசு பள்ளிக்கு வேண்டிய அடிப்படை தேவைகளை செய்வதற்காக பல்வேறு கட்டத்தில் அரசு ஆட்சி, நம்முடைய மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி முதலமைச்சர் வந்ததற்கு பின்னால் 2.5 கோடி, ஏறத்தாழ 2.25 கோடி ரூபாய் ஒதுக்கி கட்டடங்கள் கட்டி திறக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் தேவை இன்னும் கேட்டிருக்கிறார்கள். அதை தேவை அறிந்து படிப்படியாக செய்து முடிக்கப்படும்.
கூட்டிருந்தீங்க எதிராக, அதை பத்தி ரெண்டு வார்த்தை.
அதெல்லாம் ஒரு வார்த்தை நான்
<laughs>